இரயில்வே நண்பன் சிவா.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி.
இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர், அதாவது ஆர்ஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி, டிஎன்இபி, டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமுக்குனாலும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டவுட் என்ன கேட்குறாங்க, கமெண்ட் பாக்ஸாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கட்டும், என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் Corona Batch-ல் 10th முடித்தேன் சார், என்னோடய மார்க் ஷீட்டில் மார்க் இல்லை, இப்போல்லாம் வெறும் என்ன இருக்குது சார், நான் எப்படி அப்ளை பண்ணுறது? ஏன்னா 10th mark கேட்குறாங்க, அப்ளை இத்தனை பர்சன்டேஜ் இருக்கணும், இத்தனை பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணுறதுக்கு எனக்கு எப்படின்னு தெரியல அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் Corona Batch-ல் 10th pass பண்ணவங்களா, உங்கள் மார்க் ஷீட்டில் மார்க் இல்லையா, எப்படி நீங்கள் எக்ஸாமுக்கெலாம் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோ தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு உங்கள் மார்க் ஷீட் அப்படின்னா அங்கே பாருங்கள், நீங்கள் Corona Batch mark sheet 2021 படிச்சிருக்காரு. பாருங்கள், இதில் மார்க்கு பதிலாக எல்லாமே பாஸ் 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 அப்படின்னு இருக்குது. இப்போ இவர் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதும் தான் தெரிலன்னு கேட்குறாங்க. பாருங்கள், இதுக்கிட்டும் பாருங்கள், நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம ரயில்வேயோட ஆக்ட் அப்ரண்டிஸ் போயிருந்தோம். அதில் 10th mark enter பண்ண சொல்லுது. ஸோ அதுக்கு இவர் கேட்டிருந்தார், சார் ஆனால் என்ன கேட்டிருந்தாருன்னா, அங்கே பாருங்கள், நான் 10th Corona video வேணும் அப்படின்னு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 10th Corona mark இல்லை, 12th mark available will they consider merit list for the Southern Railway Act அப்படி சொன்னார். அதாவது 10th Corona Batch, அதில் மார்க் இல்லை, 12th ID certificate இருக்குது, எந்த மார்க்கை பொறுத்து எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு இவர் கேட்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 10th பண்ணலாம் ப்ரோ, கரெக்டு Corona Batch இல்லை, ஆல் பாஸ் இல்லை, பர்சன்டேஜ் எப்படி கேட்குறாரு இவர். அதுக்கு இன்னொருத்தர் என்னையும் நாளைக்கு ஐசிஎஃப்ல இவரை டிவி கூப்பிட்ருக்காங்க, அதை பற்றி இவர் சொல்லியிருக்கிறாரு. ஆல்ரெடி ஐசிஎஃப்க்கு ஆல்ரெடி 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்துருந்துச்சு. அதில் எஸ்எஸ்சி மார்க்ஸ் ஆப்ஷனில் போட்டேன் எலிஜிபிளான்னு கேட்குறாரு. ஸோ நீங்கள் Corona Batch, உங்களுடைய மார்க் ஷீட்டில் மார்க்குக்கு பல பாஸ்ன்னு இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ஸ்கூலுக்கு, அதாவது உங்கள் ஸ்கூலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே போய் இந்த மாதிரி என்னோடய மார்க் ஷீட்டில் மார்க் இல்லை, எனக்கு 10th mark கேட்டிங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பாங்க. நீங்கள் 10th அவங்களுக்கு ஹாஃப் இயர்லி குவார்டர்லி எக்ஸாம் நடந்துச்சு அப்படின்னா அதோட மார்க்கை எழுதி உங்களுக்கு எழுத போட்டு உங்களுடைய ஹெட் மாஸ்டர் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா 10th ஃபுல்லாகவே உங்களுக்கு Corona Batch-ஆக இருந்தீங்க அப்படின்னா 9th உள்ள மார்க்கை உங்களுக்கு ரைட் பண்ணி சீல் வச்சு கொடுப்பாங்க. அதுதான் உங்களுடைய 10th mark. நிறைய ஸ்கூலில் அவங்களே கொடுத்துருந்தாங்க, மார்க் ஷீட் வாங்கவே கொடுத்துருக்காங்க. நிறையா ஸ்கூலில் எதுவுமே கொடுக்கல. நிறைய பேருக்கு அது எப்படி வாங்கணும்னு தெரியாமல் யார்ட்டையும் கேட்காம தெரியாமலே விட்டு. ஸோ உங்களுடைய 10th mark அப்படிங்கிறது வந்து நீங்கள் படித்த 10ஆம் வகுப்பு பள்ளிக்கு சென்று அங்கு தலைமை ஆசிரியரிடம் கேட்டால் அவர்கள் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி உங்களுக்கு மதிப்பெண் மாதிரி ஒரு சான்றிதழ் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.